செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் மீண்டும் ஒரு முறை உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. வணக்கம். செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் பேசப்படுவதில் மறுக்கப்படுகின்ற விடயங்கள் அல்லது மறைக்கப்படுகின்ற விடயங்கள், குறிப்பாக பேசுவதில் தவிர்க்கப்படுகின்ற பல விடயங்கள் தொடர்பில் தொடர்ச்சியாக நாம் ஆராய்ந்து வருகின்றமை நேயர்களாகிய உங்களுக்கு தெரியும். அந்த வகையில் இன்றைய நாளில் Ganemulla sanjeev அவர்களுடைய படுகொலை தொடர்பில் இன்று வரைக்கும் தொடர்கின்ற மர்மங்கள் தொடர்பில் சற்று அலசி ஆராயலாம் என்று நினைக்கின்றோம். Ganemulla sanjeev அவர்கள் படுகொலை செய்யப்பட்டு ஆறு மணித்தியாலங்களுக்குள் பிரதான சூத்திரதாரி என்று கருதப்பட்ட முன்னாள் இராணுவ வீரர் கைது செய்யப்படுகின்றார். அவருக்கு உதவியதாக கூறப்பட்ட போலீஸ் தரப்பில் கூறப்பட்ட செவ்வந்தி என்கின்ற பெயருடைய பெண் இந்த காணொளி பதிவேற்றம் செய்யப்படும் வரை கைது செய்யப்படவில்லை. அவை ஒரு புறம் இருக்க, அரசு தகவல் திணைக்களத்தில் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் பிரதி போலீஸ் மா அதிபர் சட்டத்தரணி பிரியந்த அவர்கள் குறிப்பிடுகின்றார் ஒரு விடயத்தை. பொதுமக்களின் உதவியை நாங்கள் கோரியிருக்கின்றோம், பொதுமக்களை நம்பி இருக்கின்றோம் இவ்வாறான கொலைகளோடு தொடர்புபட்டவர்களை கைது செய்வதற்கு. அப்போது அந்த இடத்திலே ஒரு ஊடகவியலாளர் குறுக்கீடு செய்கின்றார். நீங்கள் கைது செய்வதற்கு துபாயிலிருந்து வந்த தொலைபேசி அழைப்பு தானா காரணம் என்று கேட்கின்றார். அவ்வாறான ஒரு அழைப்பு காரணம் அல்ல, நாங்கள் அந்த கைது நடவடிக்கைக்கும் அதற்கும் தொடர்பில்லை. ஆனால் எமக்கு ஒரு தொலைபேசி அழைப்பு வந்தது. கம்பகா நீதிமன்றத்திலே தாக்குதல் ஒன்று இடம்பெற இருப்பதாக கூறப்பட்டது. அது தொடர்பில் அந்த நீதிமன்றத்தின் நீதிபதிக்கு தெளிவுபடுத்தியதுடன் நீதிமன்ற பாதுகாப்பை பலப்படுத்தி இருந்தோம். ஆனால் அது கொழும்பு பகுதியிலே இந்த சம்பவம் இடம்பெற்றதாக பிரதி போலீஸ் மா அதிபர் பிரியந்த அவர்கள் குறிப்பிடுகின்றார். இங்குதான் இன்னும் ஒரு விடயத்தை அவர் கூறுகின்றார். துப்பாக்கிச்சூடு இடம்பெற்ற விடயங்கள் தொடர்பிலும் அவர் மேலதிகமான பல விடயங்களை கூறிக்கொண்டு செல்லுகின்றார். அவர் அழைப்பை ஏற்படுத்தியது யார் என்பது தொடர்பிலான விசாரணை தீவிரப்படுத்தப்பட்டுள்ளதாக கூறுகின்றார். அந்த விசாரணையின் பின்னர் தமக்கு கம்பகா நீதிமன்றத்தில் தாக்குதல் நடைபெற இருப்பதாக கூறியது யார் என்கின்ற விடயம் தொடர்பில் தெளிவாக கூற முடியும் என்றும் அங்கு கூறுகின்றார். ஆனாலும் கூட உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை சீர்குலைக்கின்ற வகையில் இந்த சம்பவம் இடம்பெற்றிருக்கின்றது. உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை ஒட்டுமொத்தத்திலே நிலைகுலைய செய்கின்ற வகையில் தான் இவ்வாறான செயற்பாடுகள் இடம்பெறுவதாக வேறு யாரும் கூறவில்லை. பொதுமக்கள் பாதுகாப்பு நாடாளுமன்ற விவகாரங்கள் அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரட்ன அவர்கள் கூறுகின்றார். இங்கு ஒரு சந்தேகம் எழுகின்றது. அப்படியாயின் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை எப்படி இந்த தாக்குதல்கள் குழப்பத்தை ஏற்படுத்தும்? அப்படியாயின் உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புடைய ஆறு ஒரு முக்கிய புள்ளி இலக்கு வைக்கப்படுகின்றாரா? அந்த இலக்கு வைக்கப்படுகின்ற புள்ளி பாதாள உலக குழுவால் இலக்கு வைக்கப்பட போகின்றாரா? அந்த இலக்கு வைக்கப்படுகின்ற அந்த முக்கிய புள்ளி இறந்த பின்னர் பாதாள உலக குழுவினுடைய செயற்பாடென்று அவர்களும் அந்த இடத்திலே தீர்த்து கட்டப்படுகின்ற நடவடிக்கை இடம்பெறப் போகின்றதா? கொழும்பில் கொட்டாஞ்சேனை பகுதியில் சசிகுமார் அவர்கள் படுகொலை செய்யப்பட்ட பின்னர் அதனது பிரதான கொலையாளிகள் இருவர் கொழும்பு பதினைந்தில் இருக்கக்கூடிய முகத்துவாரம் பகுதியிலே காக்கை தீவு பகுதியிலே படுகொலை செய்யப்பட்டார்கள். அதுபோன்று உயிர்த்த ஞாயிறு தாக்குதலோடு தொடர்புபட்ட முக்கிய புள்ளிகள் யாராவது இருக்கின்றார்களா அல்லது அவர்கள் இறந்த பின்னர் அரசு தகவலை வெளியிடப் போகின்றதா? நாங்கள் இவர்களுடைய பெயர்களையும் வெளியிடுவதற்காக பாதுகாப்பு காரணங்களுக்காக நாங்கள் மறைத்திருந்தோம், அதனுடைய முக்கியஸ்தர் ஒருவர் படுகொலை செய்யப்பட்டு விட்டார், அதனோடு தொடர்புபட்டவர்களும் படுகொலை செய்யப்பட்டு விட்டார்கள் என்று கூறப்போகின்றதா? ரவி செனவிரட்னவின் கருத்தில் ஒரு குழப்பம் இருக்கின்றது. இதனை சற்று விரிவாக பார்க்க போனால் இதில் ஒட்டுமொத்தத்தில் ஏதோ ஒரு விடயம் மறைந்திருப்பதாகவே எண்ண தோன்றுகிறது. அதற்கும் அப்பால் இன்னும் ஒரு தகவல் கூறப்படுகின்றது. பார்த்தீர்கள் என்று சொன்னால், ரகசிய தகவல்களை வழங்குகின்றவர்களுக்கு சன்மானம் வழங்கப்படும். அதிலும் குறிப்பாக பிரதி போலீஸ் மா அதிபர் இன்னும் ஒரு விடயத்தை கூறுகின்றார். டி ஐம்பத்தி ஆறு ரக துப்பாக்கியை எங்காவது கண்டால் உடன் அறிவித்து விடுங்கள், நாங்கள் பத்து லட்சம் ரூபாய் சன்மானம் வழங்குகின்றோம் என்று. இதற்கு எவ்வளவு இலங்கையிலே வடக்கு கிழக்கில் இருக்கக்கூடிய படையினரை அழைத்து வந்து ஏனைய கொழும்பின் ஏனைய பகுதிகளை சரியான வகையில் பரிசோதனை செய்தாலே முழுவதையும் கண்டுபிடித்து விடலாம். எதற்கு பொதுமக்களை நீங்கள் இந்த விடத்தில் அழைக்கின்றீர்கள் என்பதுதான் குழப்பமாக இருக்கின்றது. அதனோடு பாதுகாப்பு அமைச்சின் செயலாளருடைய விடயம் இன்னும் புதிராக இருக்கின்றது. அவர் கூறுகின்றார், நாங்கள் எங்களுடைய ஆட்சியில் இப்படி தவறுதலான ஆயுதங்கள் எங்கும் வெளியில செல்லவில்லை, கடந்த ஆட்சியிலே தான் இவ்வாறான ஆயுதங்கள் பயன்படுத்தப்பட்டதாக அவர் கூறுகின்றார். ஒட்டுமொத்தத்தில் இந்த அரசு இப்போது ஆளுங்கட்சியாக இருக்கின்றதா எதிர்க்கட்சியாக இருக்கின்றதா என்கின்ற குழப்பம் எல்லோரிடமும் இருக்கின்றது. ஆனாலும் கூட என்ன இடம்பெறப் போகின்றது என்று யாருக்கும் தெரியாது இருக்கின்றது. ஆனால் இந்த இடத்தில் இப்போது வரைக்கும் இந்த காணொலி பதிவேற்றம் செய்யப்படும் வரைக்கும் கிட்டத்தட்ட எட்டு சந்தேக நபர்கள் Ganemulla சஞ்சீவின் படுகொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டிருப்பதாக போலீஸ் தரப்பு தகவல்களை மேற்கோள் காட்டி புலனாய்வுத்துறை தகவல்களும் தெரிவிக்கின்றன. எட்டு பேர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அதில் இன்னும் ஒரு விடயம் என்னவென்று சொன்னால், நீதிமன்ற தாக்குதலுக்கு பயன்படுத்திய துப்பாக்கி தன்வசம் வைத்திருந்து அதனை வழங்கி மீண்டும் அதனை வாங்கிய நபர் இருபத்தி ரெண்டு வயதுடைய தமித்து அவர்களும் இதில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே நேரம் இந்த கொலையாளி கொலையை செய்துவிட்டு வெளியிலே வந்தபோது அவருக்கான ஒரு வேன் தயார் நிலையில் இருந்ததாக கூறப்படுகின்றது. ஆனால் அவர் அவ்விடத்திலிருந்து ஒரு முச்சக்கர வண்டியில் தப்பிச் சென்றதாக, அந்த முச்சக்கர வண்டி இவர்களை த இவர்கள் தப்பிச் செல்லுகின்ற போது உதவிய இருவர் அவர்கள் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் என்றுதான் இப்போது வரைக்கும் தகவல் இருக்கின்றது. ஒருவரை பார்த்தோம் என்று சொன்னால் இருபத்தி ஐந்து வயதுடைய ஆராய்ச்சிக்கே தமித்து, அதே போன்று பத்தொன்பது வயதுடைய ஆராய்ச்சிக்கே சமோத் என்கின்ற இரண்டு பேர். இந்த இடத்தில் தான் இன்னும் ஒரு குழப்பம் இருக்கின்றது. என்னவென்று சொன்னால், இந்த இருவரும் அவர்களுக்கு உதவி செய்திருக்கின்றார்கள் என்றால் அவர்கள் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஆர் குறிப்பாக சொல்ல போனால் அந்த இரண்டு சகோதரர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள் இந்த கொலையாளிகளுக்கு உதவியதாக. ஆனால் செவ்வந்தி மட்டும் தீவிர விசாரணைக்கு உட்படுத்தப்படவும் இல்லை, அவர்கள் தொடர்பிலான மேலதிக தகவலை போலீசார் பெறவும் இல்லை. என்ன இதுக்குள் மர்மம் இருக்கின்றது என்று இது தொடர்பான மேலதிக தகவல்கள் எதுவும் தெரியாது. ஒருவேளை செவ்வந்தி கைது செய்யப்படுகின்ற போது இதனுடைய பிரதான துப்பாக்கிதாரியாக சென்ற இராணுவ வீரர் படுகொலை செய்யப்படுவாரா அல்லது படுகொலை செய்யப்படுவதற்கு முன்னர் செவ்வந்தி படுகொலை செய்யப்படுவாரா என்கின்ற ஒரு குழப்பம் தொடர்ச்சியாக இருக்கின்றது. இதில் எந்த விடயம் சரி பிழை என்பது தொடர்பில் குழப்பமாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், பாதுகாப்பு தரப்பினுடைய நிலைப்பாடுகள் நாளுக்கு நாள் மாறிக்கொண்டிருக்கின்றது. ஆனால் இந்த பாதுகாப்பு தரப்பினுடைய நிலைப்பாடுகளுக்கு அப்பால் இப்போது இன்னும் ஒரு சந்தேகம் இருக்கின்றது. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு இடம்பெற்ற உயிர்த்த ஞாயிறு தாக்குதலிலே பிரதான சூத்திரதாரியாக இருந்தவர் சாரா புலோஸ்தினி என்பவர். அவர் தான் அந்த காலப்பகுதியில் பிரதான பேசுபொருளாக இருந்தவர். அந்த காலப்பகுதியில் பேசுபொருளாக இருந்தவர் பின்னர் நாட்டை விட்டு தப்பிச் சென்றதாக கூறப்பட்டது. அதன் பின்னர் போலீசார் கூறினார்கள், அவர் தப்பிச் செல்லவில்லை, அவர் சாய்ந்தமருது பகுதியில் இடம்பெற்ற தற்கொலை தாக்குதல் ஒன்றில் உயிரிழந்து விட்டார். அந்த உயிரிழந்தவர் பின்னர் நாங்கள் டிஎன்ஏ டெஸ்ட் எடுத்தோம். அவருடைய குடும்பத்தாருடன் கிட்டத்தட்ட பதினைந்து பேருடன் மேற்கொள்ளப்பட்ட அந்த உடற்கூட்டு பரிசோதனையில் அது அவர் இறந்ததாக கூறப்பட்டது. அதுபோன்று செவ்வந்தி விவகாரமும் மறைக்கப்பட போகின்றதா? நீதிமன்றத்துக்குள் இடம்பெற்ற இந்த சம்பவம் தொடர்பில் முறையான வகையில் விசாரணை செய்யாமல் இருப்பது ஒரு தகுந்த நடவடிக்கை இல்லை என்று எல்லோரும் கூறுகின்றார்கள். ஆனால் இன்னொரு விடயம் இப்போது வரைக்கும் அனுரகுமார திசாநாயக்க கூறிக்கொண்டிருக்கின்றார், தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்று. தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்று அனுரகுமார கூறினாலும் கூட, தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் என்று கடந்த காலத்தில் எதிர்க்கட்சியில் இருக்கும் போது பலமாக குறிப்பிட்டு விமர்சித்த அனுரகுமார திசாநாயக்க, மேசைகளையும் நாற்காலிகளையும் எடுத்து வாருங்கள், தேசிய பாதுகாப்பு தொடர்பில் நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன் என்று அனுரகுமார கூறியதாக நேற்றைய தினம் எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாச குறிப்பிட்டிருக்கின்றார். இப்படி கூறிய ஒருவர் நீதிமன்றத்துக்குள்ளேயே துப்பாக்கி பிரயோகம் இடம்பெற்றிருக்கின்றது, அது விடயம் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை என்று சாதாரணமாக கடந்து செல்வது என்பது மிகவும் ஒரு வேடிக்கையான விடயம் என்கின்ற தோரணையில் அவருடைய கருத்து அமைந்திருக்கின்றது. ஆனாலும் இங்கு உன்னிப்பாக அவதானிக்கப்பட வேண்டியது, அஸ்கிரிய மல்வத்த பீடங்களிடம் அனுரகுமார திசாநாயக்க கிட்டத்தட்ட ஒரு நெருடலான ஒரு வசனத்தை கூறியிருப்பது மட்டுமல்ல, அவை ஊடகப் பரப்பில் பெரிய அளவில் அவதானமாக பார்க்கப்படாமல் இருக்கின்றது. அவர் கூறுகின்றார், தற்போது பாதாள உலக குழுக்களிடையே நடந்து வரும் மோதல்களால் வேறு வெளிப்புற சக்திகளும் இதில் ஈடுபடுகின்றார்கள், வெளிப்புற சக்திகள் ஈடுபடுகின்றார்கள். ஆனாலும் கூட பாதுகாப்பு படையின் சில உறுப்பினர்கள் அவர்களோடு தொடர்பில் இருப்பதாக உளவுத்துறை உளவுத்துறைக்கு பிரதானமான தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. அவை தொடர்பில் ஏன் அஸ்கிரிய மல்வத்த மகாநாயக்கத்தினரிடம் தெளிவுபடுத்த வேண்டும்? நாடு இயல்பு நிலையை இழக்கின்ற போதுதான் அஸ்கிரிய மல்வத்த மகாநாயக்கர்களிடம் தென்னிலங்கை அரசியல்வாதிகள் ஓடிச் செல்லுகின்ற வழக்கம் கடந்த காலத்தில் இருந்திருக்கின்றது. இப்போதும் கூட அந்த சந்தேகம் தான் எழுகின்றது. தேசிய பாதுகாப்பு சீர்குலைந்து விட்டது, அஸ்கிரிய மல்வத்த மகாநாயக்கர்களிடமிருந்து ஒரு அறிக்கை வெளியாகுவதற்கு முதல் அவர்களுடைய பாதங்களிலே சென்று விழுவது என்பது இயல்பாக இருக்கின்றது. அதனை அனுரகுமார திசாநாயக்க சாதுரியமாக செய்திருக்கின்றாரா? இப்படியான சூழ்நிலையில் தான் அந்த சந்தேகங்கள் மக்கள் மத்தியில் வலுக்கின்றது. அரசியல்வாதிகள் ஏதோ பேசாமல் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அனுரகுமார கூறிய இராணுவத்தின் வீரர்கள் சிலர் இதில் தொடர்புபடுகின்றார்கள் என்கின்ற விடயமானது உண்மையாகி இருக்கின்றது. குறிப்பாக கடந்த வாரம் பதினெட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இடம்பெற்ற ஒரு படுகொலை சம்பவத்தில் இரண்டு சிறுவர் இரண்டு சிறுவர்கள் அதனோடு அவருடைய தந்தையாரும் இறந்திருந்தார்கள். அந்த இறந்த இடத்தில் தொடர்புடையவர் என்கின்ற குற்றச்சாட்டில் ஒரு போலீஸ் அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதே போன்று Ganemulla sanjeev அவர்களுடைய விடயத்தில் ஒரு போலீஸ் அதிகாரி நீர்கொழும்பு பகுதியில் வைத்து கைது செய்யப்படுகின்றார். அதன் பின்னர் இன்னும் ஒரு சம்பவ துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் இரண்டு போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்படுகின்றார்கள். ஆனால் கொட்டாஞ்சேனை பகுதியில் இடம்பெற்ற விடயத்தில் போலீஸ் அதிகாரிகள் கைது செய்யப்படுவதற்கு முதல் போலீஸ் அதிகாரிகளை முந்திக் கொண்டு அந்த கொலையாளிகளை முடித்து விட்டார்கள். இப்படி பார்க்கின்ற போது அனுரவின் அச்சம் உண்மையில் நியாயபூர்வமான ஒரு அச்சமாக இருக்கின்றது. ஒரு நாட்டின் தலைவர் எப்படி இருக்க வேண்டுமோ அந்த பக்குவத்தோடு அவர் நடந்து கொள்ளுகின்றார். நாட்டு மக்களை அச்சத்துக்குள்ளாக்க முடியாத ஒரு நிலையில் அவர் இருப்பது போன்றே அஸ்கிரிய மல்வத்த மகாநாயக்கரிடம் அவர் கூறிய கருத்து இருக்கின்றது. எனவே இப்போது ஒட்டுமொத்தத்தில் செவ்வந்தியை பிடித்தால் இந்த விடயம் முழுமையடையும், அல்லது செவ்வந்தி நீர்கொழும்பு பகுதியில் இருக்கக்கூடிய போலீஸ் நிலையத்தில் செவ்வந்தி தொடர்பு கொண்டார் என்கின்ற அடிப்படையில் தான் அந்த அதிகாரி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அப்படியாயின் செவ்வந்தி இனி வருகின்ற வழக்குகளுக்கு நான் வரமாட்டேன், நான் நாட்டை விட்டு வெளியேறப் போகின்றேன் என்று கூறியிருக்கின்றார். ஒருவேளை இந்த தாக்குதலோடு தொடர்புபட்ட செவ்வந்தி நாட்டை விட்டு வெளியேறிவிட்டாரோ தெரியவில்லை. எனவே இந்த திட்டங்கள் தொடர்பில் வெளிப்படையாக போலீசாரும் கூறுகின்றார்கள், இல்லை அனுரகுமார திசாநாயக்க இராணுவத்தின் மீது அச்சம் ஏற்பட்டு விட்டது, அதனை அஸ்கிரிய மல்வத்த பீடத்திடம் தெளிவாக கூறியிருக்கின்றார். எனவே நாடு ஒரு ஸ்திரத்தன்மையில் இல்லை என்பது திட்ட தெளிவாக தெரிகின்றது. உங்கள் அனைவருக்கும் தெரியும், இலங்கையில் இருக்கக்கூடிய மகாநாயக்கர்கள் தான் அரசினுடைய முக்கியமான இயங்கு சக்தியாக இருக்கக்கூடியவர்கள். அவர்கள் வரைக்கும் இன்று இலங்கையின் நிலைமை சென்றிருக்கின்றது என்றால் இதில் ஏதோ ஒரு அபத்தம் இருப்பதாக உணரப்படுகின்றது. எனவே போலீசார் தங்களுடைய விசாரணைகளை நியாயமான முறையில் செய்தாலும் அனுரகுமார கூறுவது போன்று இராணுவத்துக்குள் இருக்கக்கூடிய அல்லது படையினருக்குள் இருக்கக்கூடிய ஒற்றர்களால் இந்த நாடு எந்த அளவுக்கு முன்னேறி செல்லலாம் என்கின்ற கேள்வி இருக்கின்றது. எனவே ஒட்டுமொத்தத்தில் நாட்டினுடைய பாதுகாப்பு முக்கியம், மக்களினுடைய பாதுகாப்பு முக்கியம். அதனை அடிப்படையாக வைத்தே இந்த விவகாரங்கள் அலசி ஆராயப்படுகின்றன. பொறுப்பு வாய்ந்த ஊடகம் என்கின்ற வகையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியில் இப்போது வரை பேசிய விடயங்கள் எவற்றுக்கும் அரசு முறையான விடையை காணவில்லை, விரைவில் காணும் என்கின்ற நம்பிக்கையில் செய்திகளுக்கு அப்பால் நிகழ்ச்சியிலிருந்து உங்களிடம் இருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.